Hi friends, welcome to Trendy Mass. Veera சீரியலில் வீரா கேரக்டரில் நடிக்கிறவங்களோட biography யை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீரா சீரியலில் வீரா கேரக்டரில் ஆக்ட் பண்ணுறவங்களோட ரியல் நேம் வைஷ்ணவி. இவங்க ஜூலை பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் மதுரையில் பிறந்திருக்காங்க. இவங்க அவங்களோட ஸ்கூல் படிப்பை மதுரையில் இருக்க செவன்த் டே ஸ்கூலில் படித்து முடிச்சிருக்காங்க. வைஷ்ணவி அவங்களோட கல்லூரி படிப்பை கோயம்புத்தூரில் இருக்க நேரு காலேஜில் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்காங்க. இவங்க எதிர்ச்சியாக முதல்ல ஒரு வெப் சீரிஸில் நடிச்சிருக்காங்க. அதன் மூலமாக பிரபலமாகியிருக்காங்க. இவங்க முதல் முதலாக கலர்ஸ் தமிழில் மலர் சீரியலில் ஸ்வாதி கேரக்டர் மூலமாக அறிமுகமானாங்க. இதை தொடர்ந்து சன் டிவியில் டெலிகாஸ்டான அழகு சீரியல், விஜய் டிவியில் பொண்ணுக்கு தங்க மனசு, ஜீ தமிழில் டெலிகாஸ்டான பேரன்பு சீரியலில் வானதி கேரக்டரில் ஆக்ட் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சந்தானம் அவங்க நடிப்பில் வெளியான சபாபதி படத்தில் சந்தானத்தோட தங்கை கேரக்டரை ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போது வீரா சீரியலில் லீட் ரோலில் வீரா கேரக்டரில் ஆக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் வீரா சீரியல் பார்ப்பீங்கன்னா உங்களுக்கு வைஷ்ணவி அவங்களோட ஆக்டிங் எவ்வளோ பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.